இன்று இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி பன்னெண்டு மார்ச் திங்கட்கிழமை, பௌர்ணமி, உத்திரம் நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதுல இருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு முப்பதுல இருந்து ரெண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் இரவு பத்து முப்பதுல இருந்து பன்னெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உதவி, ரிஷபம் நல்லது, மிதுனம் களிப்பு, கடகம் நிறைவு, சிம்மம் சினம், கன்னி வரவு, துலாம் அசதி, விருச்சிகம் லாபம், தனுசு பரிசு, மகரம் பக்தி, கும்பம் பாசம், மீனம் மறதி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.